வணக்கம் உறவுகளே, welcome to Suvaiyum Vasanthiyum channel. எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Canara Bank RSETI அங்கே வந்துட்டுங்க 10 நாள் ட்ரைனிங்கு மஷ்ரூம் கல்டிவேஷன். யாருக்கெல்லாம் வந்துட்டு தெரியுங்க இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு சுய வேலை வாய்ப்பு வந்துட்டு ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. நாம் வந்துட்டு எதுனாலும் வந்துட்டு காசு கட்டி போய் படிச்சுட்டு வரோம். ஆனால் இது வந்துட்டுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்துட்டு நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயுமே இருக்குதுங்க Canara Bank RSETI அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க கோச்சிங்கெல்லாம். இன்ஸ்டியூட்டு தானுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு டே போன உடனேயுமே இவங்க பேர் வந்து சிவகாமி மேம் அங்கே இருக்காங்க திருப்பூரில். இவர் சுதன் சாருங்க. நமக்கு வந்துட்டு ஒரு 3 ஃபார்ம் கொடுக்குறாங்க ஃபில்லப் பண்ணுறக்காக. அந்த 3 ஃபார்முமே வந்துட்டு நம்ம ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி கொடுக்கணும். எப்படியெல்லாம் ஃபில்லப் பண்ணணுங்கிறதையும் அவங்களே வந்துட்டு நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நாங்கள் பிரேக் டைம் வந்துட்டுங்க ஸ்நாக்ஸு டீ கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வந்துட்டுங்க ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு நமக்கு லன்ச் டைம் ஆயிடுச்சுங்க. ஃபுட்டுமே அவங்க வந்து அங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. சாம்பார், காய், ரசம், மோர் எல்லாமே கொடுக்குறாங்க. ஃபுட்டில் வந்துட்டு எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க, அந்தளவுக்கு இருக்குது. நம்ம வந்துட்டு செகண்ட் டே கிளாஸுங்க இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வைக்கோல்லாம் கொண்டு வந்து வச்சிட்டோம், அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறணும் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆறுமுக ஐயான்னு ஒருத்தர் வந்தாருங்க திண்டுக்கல்ல இருந்துட்டு. அவர் வந்து எங்களுக்கு வந்துட்டு குடில் அமைப்பை பற்றி வந்துட்டு பாடம் எடுத்தாருங்க. நம்ம வந்துட்டு குடில் அமைப்பு எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக போர்டில் படம் போட்டு விளக்கி சொல்லிட்டு இருந்தாருங்க. எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் போடணும், அதை சுற்றியும் எப்படி இருக்கணும், எவ்வளோ காற்றோட்டமான வசதி இருக்கணும், எந்த அளவுக்கு வந்துட்டு வெப்பநிலை இருக்கணும், அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு வந்துட்டு குளிர்நிலை இருக்கணும் உள்ளுக்குள்ளே அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லி கொடுத்தாருங்க. சொல்லி கொடுத்துட்டுங்க நாங்கள் வந்துட்டு 2 நாளுக்கு வந்து கிளாஸ். இது வந்து தியரிங்க. தியரி வந்துட்டு 2 நாள் ஃபுல்லாக நமக்கு எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுவாங்க. நம்ம வந்துட்டு நோட்டு, பேனா எதுவுமே கொண்டு போக தேவையில்லைங்க. ஆர்சிட்டி அவங்களே வந்துட்டுங்க நமக்கு வந்துட்டு நோட்டு, பேனா, பேனாவுக்கு பின்னாடி வந்துட்டுங்க நமக்கு வந்து சீட்ஸோடு கொடுத்துருவாங்க. சீட்ஸ் பென் தானுங்க கொடுத்துருவாங்க. நமக்கு யூனிஃபார்மே கொடுத்துட்றாங்க. செகண்ட் டே வந்துட்டுங்க தக்காளி சாதம், சட்னி, ஊறுகாய் எல்லாம் கொடுத்தாங்க. ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி என்னென்ன பண்ணணுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன்.